எப்போதும் உட்கார்ற மாதிரி உட்கார சொல்றாடே, என்னை சுற்றி அண்டக்கூடாது.
ஆமா, இப்படி கொஞ்சம் தள்ளி உட்கார். எல்லாரையும் கூப்பிடுவாங்க. அம்மா கொஞ்சம் பின்னாடி வா. ஆ, இப்படி அப்படி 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 அப்படி. கொஞ்சம் கோச்சிக்காத.
என்ன பேராண்டி வேணும்?
பையனுக்கு சரியா வேலை இல்லை நாப்புல ஐயா.
சரியான வேலையை அமைச்சு கொடுக்க சொல்லி நான் வழிமுறை சொன்னேன்.
சரிங்க ஐயா.
அதை சரியான வேலையை வழிமுறையோடு அமைச்சுக்கிட்டா அது அப்படியே இருக்கும்.
சரிங்க ஐயா.
என் பேர் பேர் என்னோட நீதி மாறி என் பிள்ளையா ஒரு யோசனை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
சரி பாட்டா.
அது போல இருக்க சொல்லு.
சரி பாட்டா.
நான் சொன்னேன்னு சொல்லு.
சரி பாட்டா.
அவனோட இலக்கை நான் அடைய வச்சு கொடுத்துருவேன், அதெல்லாம் செஞ்சிருவேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
ஆனா இவன் போக்குக்கு நான் இதை விடுறேன் இதை எடுத்துக்கிறேன்னு போகக்கூடாது.
சரி பாட்டா.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எதை விடணும் எதை எடுத்துக்கணும், எந்த வேலையில இருக்கணும், எந்த வேலைக்கு போகக்கூடாது.
சொல்லியிருக்கீங்க. சரி பாட்டா. சரி பாட்டா.
இதுல இருந்தாதான் அவன் கலைத்துறையில இப்ப உள்ள போனது போக பெருசா சாதிக்க முடியும்னு சொன்னேன்.
சரி பாட்டா.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன்.
சரி பாட்டா.
அடுத்த கட்டம் போய் பெரிய திரையில அவன் வர்றதுக்கான கால நேரம் வந்துகிட்டு இருக்க நேரத்துல இங்க நான் சொன்னதை விட்டுப்புட்டு மாத்தி நடந்தா என்னைய கேட்க கூடாது.
சரி பாட்டா. அவர் வேற ஒன்றும் கேட்கல பாட்டா. அந்த துறையில் ஏதோ சின்ன வேலை இருந்தால் அதை டெய்லி சாப்பாட்டுக்கு போய்க்கிறேன் நான். வேற ஒன்றும் கிடையாது.
அது என் பிள்ளையோட வாய்ப்பா கொடுக்குறேன்.
அதுதான் அது அதுதான் பாட்டா, வேற ஒன்றும் இல்லை.
ஆனா அதுக்கு போய் ஒப்பந்தம் ஒப்பந்தம் ஏதாச்சும் எழுதி கொடுத்து அதனால பெரிய திரையில போக முடியாம சின்ன திரையில நின்றக்கூடாது.
இல்லை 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 பாட்டா, இதுதான் கேட்டாப்புல. சும்மா அன்றாட வேலைக்கு போகிறதுக்கு தான்.
இப்ப போயிட்டு இருக்க பொழப்பு என்னாச்சு?
அதான் நீங்கள் ரெண்டு மாதம் சொன்னீங்க, ரெண்டு மாதம் நின்றுட்டாப்புல. இப்போ வேற பக்கம் போயிட்டு இருக்காப்புல.
இன்னொரு இடத்துக்கு முத முதல்ல என் புள்ள அந்த அந்த எல்லைக்கு போய் பார்த்த பொழப்பு பார்த்துக்கிட்டு தானே இருக்கான்.
அது பார்த்துக்கிட்டு இருக்காப்புல பாட்டா. அது பார்க்குறேன்.
அதோட அப்புறம் இன்னொன்று பார்த்தேங்கிறத விட்டுட்டு நான் வந்து அவனோட சா துறை சம்பந்தப்பட்டதுக்கு நான் போறேன்னு சொன்னா, இப்போ இன்னொரு பொழப்பு பார்த்து ரெண்டு பொழப்பையும் பார்த்து துறை சம்பந்தப்பட்டது பார்த்து பட வாய்ப்புக்கு போனால் சரி வருமா?
டைம் இருக்கு.
இல்ல பாட்டா, சினிமா இதுலேயே வேலை பதினஞ்சு நாளாக முயற்சி பண்ணுறான்.
வேலை ஏதோ ஒரு வேலை. ஆமாம்.
அந்த துறை சார்ந்து போறதுல வேணா எது வேணாலும் போக சொல்லு.
ஆ அதுதான் அதுதாங்க அதுதான்.
ஆனா முத முத போய் பார்த்தா பாரு, அந்த பொழப்ப விட்டுறக்கூடாது.
இல்லை இல்லை, அது விடல பாட்டா. அது
அதனாலதான் அவன் ஓட்டிக்கிட்டு இருக்கான். அது ஓடட்டும், இதுல போ சொல்லு.
சரி பாட்டா.
இப்ப ஒன்னு ரெண்டுல அங்கங்க வெளிவந்த என் புள்ள இன்னைக்கும் சொல்றேன், பெரிய திரையில கொண்டு வந்து காட்டுவேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
என் வாசல்ல அவன் கேட்ட நீதியை நான் கொடுத்தேன், அவனும் வெற்றி மாலை சூட்டுறது போல அடுத்த இடத்துக்கு போனா ஒவ்வொருத்தன்ட்டையும் நின்று அவனோட கலைத்துறையில சாதிச்சிட்டான்.
ஆமாம் பாட்டா. சரி பாட்டா.
அடுத்து அவனுக்கான முழுநீள கலைத்துறைன்னு ஒன்று வரும்னு இருக்கேன், அதையும் நடத்தி காட்டியே தீருவேன்.
சரி பாட்டா.
சத்தியம்.
சரி பாட்டா. அதான் பாஞ்சு நாள் போனாப்புல தட்டிக்கிட்டே போயிருச்சுங்க. அதான் சொல்ல சொன்னாப்புல, வேற ஒன்றும் இல்லை.
அது கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி எங்க போகணும் எங்க லாக் ஆகாம போகணும்னு பார்த்து யோசிச்சு போக சொல்லு.
சரி பாட்டா. சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
எல்லா நிறுவனத்திலையும் துறை சார்ந்ததுன்னு உள்ள போனா லாக் பண்ணிடுவாங்க.
சரி பாட்டா.
இவனோட உழைப்பை எடுத்துக்குவாங்க, அவனுக்கு வாய்ப்பு வராம போயிடும்.
சரி பாட்டா.
வந்த வாய்ப்பை பின்பற்றி அப்படியே போயிட்டே இருக்க சொல்லு.
சரிங்க பாட்டா.
ஒன்று.
அப்படி பொழப்பு தளப்பு ஓம் பொழப்பு தளப்பு கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கு.
சரி பாட்டா.
இன்று கால நேரம் முன்ன பின்ன இருந்தாலும் வேகம் மட்டும் இருக்கக்கூடாது, வேகத்தோடு சேர்ந்து விவேகமாக செயல்படணும்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
எங்க எந்த எல்லையில எங்க இருந்தா நம்ம எப்படி இருப்போங்கிறத ஆராய்ஞ்சு அறிஞ்சு இடத்துக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய பொழப்ப மாத்தி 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 எல்லைக்குள்ளே அமைச்சுக்க.
சரி பாட்டா. சரி பாட்டா.
எல்லை விட்டு எல்லை போக சொல்லலை.
சரி பாட்டா.
உனக்கான வாங்கி கொடுத்த அந்த இன்று புதுசாக இருக்க இடம் அங்கீகாரம் உனக்கு நீதி கொடுத்தது போல அதுக்கு நீ முயற்சி எடுத்த இன்னைக்கு நீ உன்னோட வாகனத்தை சரிவர எல்லாத்துலேயும் கரண்ட்ல கொண்டு வந்துட்ட.
இருக்கு பாட்டா, இருக்கு பாட்டா. ஆ இருக்கு பாட்டா. ஓட்டுறேன் பாட்டா. கொண்டு வந்துட்டேன் பாட்டா, ஓட்டி வந்துட்டேன்.
கொண்டு வந்து சந்தோஷமா ஓட்டு.
சரி பாட்டா.
இந்த மீண்டும் உன் வாகனத்துக்கு நான் கனி தர்றேன், அதையும் வச்சுக்க.
சரி பாட்டா. சரி பாட்டா.
எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த எல்லையில நின்னா நமக்கு எப்படி ஓடுங்கிற விவேகத்தை கொஞ்சம் கொஞ்சம் பயன்படுத்து.
பயன்படுத்துகிறோம் பாட்டா.
அதுக்கு நான் உன்னைய இழுத்துட்டு கொண்டு விடுவேன். அங்கங்க உன்னைய நான் கூட்டிட்டு போறது நானாக தான் இருப்பேன்.
சரி பாட்டா, அதெல்லாம் போயிடும் பாட்டா. சரி பாட்டா. சரி பாட்டா.
கூட்டிட்டு போற இடத்துல இருந்து நில்லு.
சரி பாட்டா.
ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லையே அப்படின்னு விரக்தியில என்னடா இப்படி ஆச்சேன்னு நிக்காத. என் பிள்ளைக்கு அன்னத்துக்கு குறைவில்லாத வாழ்க்கையை இனி நீ வாழுங்காலம் வரைக்கும் ஓ நீ பெத்தெடுத்த வாரிசு வாழையடி வாழையடி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
இருக்க மாட்டேன் பாட்டா. நல்லா இருக்கேன் பாட்டா. நான் ஏன் போய் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன்.
நான் அதை உன்கிட்ட கேட்கல.
ஆ சந்தோஷமா இருக்கேன்.
ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன இருந்தா அதுல உனக்கு வருத்தம் வரக்கூடாது.
சரி பாட்டா, வராது பாட்டா.
உன்னை நிறமூட்டா வச்சிருக்கப்ப நீ என்கிட்ட வந்து சொல்றியா?
ஆ சொல்லுவேன் பாட்டா.
சொல்றீல?
ஆமா பாட்டா.
சொல்றியா சொல்லலையான்னு உனக்கு தான் தெரியும்.
இப்போ சொன்னேன் பாட்டா. இப்போ நான் சொன்னேன் சந்தோஷமா இருக்கேன்.
எது நான் கேட்கிற நேரம் உனக்கு சிறு சிறு சோர சோரங்கள் ஏதாச்சும் இயற்கையின் சூழலா வந்தா அதையும் கடந்து வாங்குறேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா. சரி வந்துடுவோம் பாட்டா. நீ இருக்க அதெல்லாம் வந்துடுவோம் பாட்டா.
சரியா? உன்னைய முடக்கி போடவோ உனக்கு சோத்துக்கு தண்ணிக்கு இல்லாமையோ ஒரு காலமும் நான் வைக்க மாட்டேன், பண்ண மாட்டேன்.
சரி பாட்டா.
இந்த குடும்பத்தை வாழ வைக்கிறேன்னு சொன்னேன்னா வாழ வச்சுக்கிட்டே இருப்பேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா. அது மாதிரி நானும் உன் காலடியில் இருப்பேன் பாட்டா, கடைசி வரலாம்.
சரியா? அது உன்னோட வாய்ப்பு, அது உன்னோட விருப்பம், உன்னோட வாய்ப்பு.
மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். சரி பாட்டா. சரி பாட்டா.
என் பிள்ளையெல்லாம் எனக்கு நான் நீதி கொடுத்து நான் வாழ வச்ச பிள்ளையெல்லாம் என் கூடயே இருக்கணும், என் காலடியிலே கிடக்கணும்னு நான் ஒரு நாளும் சொன்னதில்லை.
சரி பாட்டா. நான் இருக்கேன் பாட்டா.
வந்தார வாழ வச்சு கொண்டு போவேன்.
நான் இருப்பேன் பாட்டா கண்டிப்பா.
என்னைய வேணான்னு விட்டுட்டு போனாலும் நான் காத்து நிற்பேன், கண்டுக்க மாட்டேன்.
நான் போக மாட்டேன் பாட்டா. நான் போக மாட்டேன், போக மாட்டேன் பாட்டா.
அவ்வளோதான். சரியா?
சரி பாட்டா.
இதுதான் பாட்ட நீதி.
சரி பாட்டா.
வேற என்ன வேணும்?
இந்த இடம் ஒன்று சொல்லியிருந்தேன் பாட்டா, அது என்ன, அது உங்கள் மூலியமாக போட்டுமா நான் தனிப்பட்ட முறை பாட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன் அந்த அயில் சாமி செஞ்ச பிரச்சனைக்கு.
அந்த வழக்கில் ஓடுதே அந்த இடமா?
அது இல்லை, அது இல்லை ஐயா, அது இல்லாமல் ஒரு ஆ ஆமாம் பாட்டா.
இப்ப இன்னொருதா? அதுக்கு நீ தனிப்பட்ட முறையில போறேன்னா எந்த அர்த்தத்துல கேட்குற தெரியலையா?
பேப்பர் வந்து என் கையில் வச்சிருக்கேன் ஐயா. அவர்கிட்ட சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. இந்த இந்தாங்கிறாரு.
சரி, அவன் உனக்கு முடிச்சு தர மாட்டான்.
அந்த சர்வேட்டை கூப்பிட்டு பேச மாட்டேங்க. சரி பாட்டா.
ஒன்று.
ம்
ரெண்டாவது, அந்த இடத்தையும் உன்கிட்ட இருந்து எப்படி மீட்டெடுக்கலான்னு பார்ப்பான்.
சரி பாட்டா.
ரெண்டு, இது வரைக்கும் பொறுத்தது போதும்.
ம் சரி பாட்டா.
இன்னிலேருந்து எண்ணி மூணாவது நாள்லேருந்து அதுக்கான வேலையை ஆரம்பி அதுலேருந்து ஒரு ஆறு மாதம் எடுத்துக்கிறேன் நான்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
ஆறு மாதங்கிறது கணக்கு. என் மகா சிவராத்திரி நான் மீண்டும் ரெட்டப்புடி குதிரை ஏறி என் பத்து மக்களுக்கு நீதி சொல்றதுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன் நான்.
சரி பாட்டா. சரி பாட்டா. சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற என்ன பத்தி வேணும் உனக்கு?
வாங்கிக்கப்பா, கேட்டுக்கப்பா.
எனக்கு நிரசம்பு தண்ணி எடுத்து வச்சு என்னைய வழிபட்டு வரியா?
வரேன் பாட்டா.
எனக்கு ஆகாத தீட்டு தடக்கு எங்கேயும் போயிட்டு வந்து வீட்டுக்குள்ளே போய் நல்லது கெட்டது இல்லாமல் பச்சுக்காத ஒன்று.
சரி பாட்டா.
அதே போல் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு ஓ உறவுகளுக்குள்ளே இருக்காத ஒரு சின்ன பிரச்சனை வரப்போகுது, பஞ்சாயத்து வரப்போகுது சொல்லிட்டேன்.
ஆமாம் பாட்டா.
இப்பே சொல்லிட்டேன். பஞ்சாயத்து ஒன்று வரப்போகுது, பிரச்சனை ஒன்று வரப்போகுது, இப்பே சொல்லிட்டேன். அன்றும் ஒன்று ஒன்றா நான் தான் சொல்லி வந்தேன், இன்றும் நான் சொல்கிறேன் வரப்போகுது.
ஆமாம் பாட்டா. சரி பாட்டா.
அதில் எப்படி சூசகமாக வேடிக்கை பார்க்கணுமோ வேடிக்கை பார்த்துட்டு வெளியே வந்துடணும்.
சரி
உள்ளே போனால் மாட்டிக்குவேன், அதையும் சொல்லிட்டேன். நான் காப்பாற்ற முடியாது, காப்பாற்ற வரமாட்டேன்,
பாட்டா, நீ சொல்லக்கூடாது, எனக்கு தெரியாது. என்னை நீங்கள் தான் வழி என்னை நீங்கள் தான் வழி நடந்து.
வாய்ப்பே இல்லை. பத்தி முன்ன கூட்டி சொல்றது நான், இது நடக்க போகுதுன்னு சொல்றேன் நான், அதை வேடிக்கை பாருன்னு சொல்றேன் நான்.
சரி பாட்டா. சரி பாட்டா. சரி பாட்டா.
சரி பாட்டா, அப்படியே இருக்கேன்.
அதை தாண்டி நீ உள்ள போய் நீயா ஐயோ உறவே அப்படின்னு போனா மாட்டிக்குவ, ஓன் தலையில பழி சுமத்தப்பட்டிரும்.
போகல. இல்லை பாட்டா,
போக மாட்டேன் மாட்டேன்னு சொல்லு.
உள்ள போய் முன்ன அடி எடுத்து வச்சு போகாத.
ஆ, போக மாட்டாங்க.
போக மாட்டேன் பாட்டா.
ஏற்கனவே ஒன்றுக்கு நாலு தடவை சொல்லி எல்லாத்தையும் கடந்து கூட்டிட்டு வந்துட்டேன்.
சரி பாட்டா.
சரி பாட்டா.
இப்போ நீ உறவு தான் வேணும், அப்படி தான் வேணும், விட்டு கொடுக்க முடியாதுன்னு உள்ளே போனீன்னா உன் தலையில சுமத்திடுவாங்க. எனக்கு அதுக்கு தெரியாது, நான் வரமாட்டேன்.
இல்லை பாட்டா, நான் போகல பாட்டா.
போக மாட்டாங்க. போக மாட்டாங்க.
சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் பேராண்டி.
போக மாட்டாங்க பாட்டா, போக மாட்டாங்க.
இதுக்காண்டி வம்பு சண்டையெல்லாம் நான் போய் நீ அங்கே சொல்லுங்க சொல்லுங்க இல்லை.
இல்லை இல்லை.
நமக்கு தேவையில்லாத பிரச்சனை ஒன்று வரப்போகுதுன்னா அதில் ஒதுங்கி நின்று வேடிக்கை பாரு.
சரி பாட்டா.
சரி பாட்டா, சந்தோஷம் பாட்டா. போக மாட்டாங்க.
ஏன்னா நம்ம பார்த்த வரைக்கும் போதும், நம்ம ரொம்ப தூரம் ரொம்ப கடினமான பாதையில் வந்துட்டோம்.
ஆமாம் பாட்டா.
சரி பாட்டா.
இனிமேல் இலகுவாக போய்கிட்டே இருக்கணும்.
சரி பாட்டா.
சரி பாட்டா.
அதில் போய் தேவையில்லாத உள்ள இழுத்து நீ தூக்கி சுமக்க கூடாது.
சரி பாட்டா. சரி பாட்டா.
என் பிள்ளைகள் இதெல்லாம் நான் சுமந்து வரேன்னு தான் சொல்லி வர்றேன்.
சரி பாட்டா.
அதை சரியாக பின்பற்றிக்க.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற என்ன வேணும்?
ரொம்ப சந்தோஷம் பாட்டா.
நான் போட்ட வழக்கு எனக்கு நீதி வாங்கி கொடு பாட்டா. நாலு வருஷமாக நடந்துக்கிட்டே இருக்கு.
நாலு வருஷம் நீ நடந்தாலும் நான் சொல்லி இன்னும் கால அவகாசம் இருக்குல்ல.
இது எங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை பாட்டா.
அது நீ தான் அப்போவே நான் முத முதவே வந்தப்போ நான் இதுக்கான நீதி ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
நினைவு இல்லை பாட்டா.
காக்கி சட்டை கருப்பு சட்டை எல்லாம் தாண்டி போய் இன்னைக்கு கருப்பு சட்டையில் இருந்தாலும் அது சரிப்பட்டு வரல. நீ மத்திசம் பண்ணுற வச்சுக்கிற ஆளுக்கும் அது சரியான ஆள் இல்லை. உன்னை முன்ன விட்டு உன் கூட பிறந்த அப்படி உறவுகளில் ரத்த உறவு இருக்குது, மாமன் மச்சன உறவு இருக்குது. அதில் உன்னை கண்ணை கட்டி காட்டில் விட்டு அபகரிக்க பார்க்குறாங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கன்னு சொல்லி வந்தேன் தெரியுமா?
நினைவு இல்லை பாட்டா.
என் வாசலுக்கு வந்த மொதல் நிதியே அதான் உனக்கு.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
அதுபோல் நிதானமாக இருந்தால் அன்று சொன்னதா இன்றும் சொல்கிறேன், உன்னோட உழைப்போ உனக்கு சேர வேண்டிய சொத்தோ சுகமோ உன்னைய விட்டு போகாது, சத்தியம்.
சரி சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற என்ன வேணும்?
அவ்வளோதான் பாட்டா.
இந்த கனி
வாங்கிக்க பாட்டாட்ட, வாங்கிக்க.
வாங்கி காலுக்கு தொட மாட்டேன்.
காலை தொடாத. ம்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் பாட்டா, எல்லாரும் நல்லா இருக்கு.
பேப்பர் வாங்கிக்க அண்ணன்ட்ட. அதான் மெட்டீரியல்.